காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2, பகுதி 189. விவாகத்தின் உத்தேசங்கள். பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் வேதங்களை ஒருவன் கிரகித்து விடுகிறான். அப்புறம் தியரியை பிராக்டிக்கல் ஆக்க வேண்டும். வேதத்தில் சொன்ன கர்மாக்களை யஜ்ஞங்களை பண்ண வேண்டும். அதற்கு தன்னோடு பிரிக்க முடியாத சொத்தாக ஒரு துணையை சேர்த்து கொள்ள வேண்டும். இவனுடைய வீட்டில் சமையல் முதலான காரியங்கள் நடப்பதற்கும் இவனுடைய இந்திரிய சுகத்தை பூர்த்தி பண்ணுவதற்காகவும் மட்டும் ஏற்பட்டவள் அல்ல பத்தினி என்பவள். தர்ம பத்தினி, யக்ஞ பத்தினி என்று அவளுக்கு பெயர். இவன் செய்யும் தர்மத்தை கூட இருந்து உற்சாகப்படுத்தி நடத்த வேண்டியவள் அவள். யக்ஞத்தில் இவன் கூட நிற்க வேண்டியவள். இப்படியாக தேவ சக்திகளை லோகத்துக்கு அனுகூலம் பண்ணி தருகிற கர்மாக்களுக்கு அவள் பக்கபலமாய் இருக்கிறாள். இவனுக்கு சமையல்காரியாக, இவனுக்கு சரீர சௌக்கியம் கொடுக்கிறவளாக இருக்கிற போது கூட அதிலேயே லோகக்ஷேமத்தை செய்கிறவள் அவள். எப்படியென்றால் இவன் வீட்டு சமையல் இவனுக்கு மட்டும் இல்லை. ஆதித்யம் வைஸ்வதேவம் என்பதாக தினமும் அதிதிக்கும் தீனர்களுக்கும் பிராணிகளுக்கும் கிருஹஸ்தன் அன்னம் போட வேண்டும். அதற்கும் தான் அவள் சமைப்பது. இவளுக்கு பிரஜை உண்டாவதும் தம்பதியுடைய சௌக்கியத்தினால் ஏற்பட்டதென்பது முடிந்து விடுவதில்லை. அதோடு வேத தர்மம் என்றைக்கும் லோகத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக வேத தர்மத்தை அனுஷ்டிப்பதற்கே இவள் பிரஜைகளை பெற்றுத்தர வேண்டும். புத்திரோத்பத்தியை கூட இப்படி எதிர்கால தர்ம வாழ்வை உத்தேசித்த சம்ஸ்காரமாக பண்ணுவதை வேறெந்த மதத்திலும் பார்க்க முடியாது. இப்படியாக ஐதீக சம்பந்தம் மட்டுமின்றி ஆத்ம சம்பந்தமும் லோகக்ஷேம உத்தேசமும் கொண்டதாக இருக்கிறது நம் மதத்தில் பதி பத்னி உறவு. மற்ற மதங்களிலும் சர்ச் மாதிரியான இடத்தில் தெய்வ சாட்சியாகத்தான் விவாகம் நடக்கிறதென்றாலும் அதற்கு இத்தனை உயர்ந்த லட்சியங்கள் கொடுக்கப்படவில்லை. புருஷனை மேலும் சம்ஸ்காரங்களில் செலுத்தி சுத்தப்படுத்தவோ ஸ்திரீயை பதிவிரதத்தினால் பூர்ணத்துவமே அடைய பண்ணவோ அந்த விவாகங்களில் இடமில்லை. மற்ற தேச விவாகங்கள் ஒரு குடும்ப அல்லது சமூக ஒப்பந்தம் மாதிரிதான். இங்கே அது ஆத்ம பந்தம். பந்தப்பட்டிருக்கிற ஆத்மாவை விடுவிப்பதற்காகவே ஏற்பட்ட பந்தம். அதனால்தான் இங்கே டிவோர்ஸ் என்பதற்கு இடமே இல்லாமல் இருக்கிறது. அந்த எண்ணம் வந்துவிட்டாலே நமக்கு பாபம். இத்தனை உத்தமமான விவாக சம்ஸ்காரத்தின் முக்கியமான மூன்று உத்தேசங்கள். ஒன்று, வேதத்தை படித்து முடித்து வந்த ஒருத்தனின் குடும்பம் நடக்க வழி செய்து கொடுத்து அவன் வேத தர்மங்களை அனுஷ்டிப்பதற்கு துணை சேர்த்து கொடுப்பது. இரண்டு, நல்ல சம்ஸ்காரமுடையவர்களுக்கே உத்தம பிரஜைகள் பிறப்பார்களாதலால் ஸ்திரீ புருஷர்கள் உத்தம தம்பதிகளாக இருந்து உன்னதமான வேத தர்மத்துக்கு எதிர்கால வாரிசுகளை உற்பத்தி செய்து தருமாறு பண்ணுவது. அதாவது வரப்போகிற காலத்தில் லோகத்தில் உயர்ந்த மனோபாவம் உள்ள ஜனங்கள் இருக்கும்படியாக ஏற்பாடு செய்வது. மூன்றாவது, ஸ்திரீகள் கடை தேர பெரிய பிடிப்பாக ஒன்றை உண்டாக்கி கொடுப்பது. பரிபக்குவம் அடையாத நிலையில்தான் புருஷன் யக்ஞாதி அனுஷ்டானங்களை பண்ணுவது. அவன் அப்படி செய்வதற்கு துணையாக வருகிற பத்தினியோ தன்னுடைய பதிவிரதத்தாலேயே அவனையும் விட பரிபக்குவம் அடைந்து விடும்படி நம்முடைய வைதிக தர்மம் பண்ணிவிடுகிறது.
இந்த மூன்றோடு அல்லது மூன்றுக்கு பிறகு நாலாவதாக வருவதுதான் தம்பதியின் இந்திரிய சௌக்கியம் என்பது. முக்கியமான மூன்றும் எடுபட்டு போய் நாலாவது மட்டுமே முழுக்க பிரதானமாகிவிட்ட இன்றைய காலஸ்திதியில் இருப்பவர்கள் நான் சொன்ன சாஸ்திரோக்தமான அந்த உத்தேசங்களை புரிந்து கொண்டால் நாம் நல்லதற்கு மாறுகிறதற்கும் வழி பிறக்கும். அப்படி புரிந்து கொள்வதற்கு சந்திரமௌலீஸ்வரர் அனுகிரகம் செய்ய வேண்டும். பாணி கிரகணம், மணமகன் மணமகளுடைய கையை பிடித்தல், மாங்கல்ய தாரணம், சப்தபதி என்று புது தம்பதி 7 அடி எடுத்து வைப்பது, இவை விவாகத்தில் பிரதானமான அம்சங்கள். மாங்கல்ய தாரணம் வேதத்திலேயே உண்டா இல்லையா என்று பெரிய சர்ச்சைகள் செய்வதுண்டு. இது அவசியமில்லாத சர்ச்சை. எத்தனையோ ஆயிரம் காலமாக இருந்து வந்திருக்கிற மாங்கல்ய தாரணம் அவசியம் செய்ய வேண்டியதே.